எலக்ட்ரிக்கல் வேலை, பிளம்பர் வேலை பார்த்தேன்.
ம். ஒரு வயசு என்ன ஆகுது?
எழுபத்தி மூணு சார். ஒரு கண்ணு வேறு எனக்கு தெரியாது.
ம். என்ன நடந்துச்சு? என்னைக்கு நடந்துச்சு?
கரண்ட் வேலை, வீட்டு வேலை எல்லாம் பார்ப்பேன் சார்.
சரி.
கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பேன்.
ம்.
அதில் கிடைக்கிற காசை வச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் குடும்பத்தை.
இது சொந்த வீடா வாடகை வீடா?
சொந்த வீடு சார்.
ம், சரி.
வீட்டுக்காரம்மா பேரில் இருக்குது.
ம்.
முத முதல்ல வாங்கினது ரெண்டரை சென்ட் இடம்.
ம்.
முதல்ல கூரை போட்டிருந்தோம், அப்புறம் இந்த ஓட்டை போட்டுட்டு உட்காந்துருக்கோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு இங்கே வந்து. நல்லபடியாக ஓடி வேலை வெட்டி பார்த்து சம்பாரித்து நல்லா ஏதோ பிள்ளைக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வச்சு இடமும் ரெண்டு மூணு இடம் வாங்கி வச்சு பிள்ளைக்கு நல்லா ஐம்பது அஞ்சு பவுன் ஐம்பது பவுன் நகை போட்டு செஞ்சு கொடுத்துட்டேன்.
ம்.
பேரம்பேத்திகளுக்கெல்லாம் நல்லா செஞ்சுட்டேன். நல்லா இருக்கையில் திடுதிப்புன்னு நின்று நிற்க வந்து இங்கே தான் படுத்திருந்தேன். வந்த உடனே டபக்குன்னு என்ன பண்ணாப்புல ஒன்றுமே பேசலை. அங்கேருந்து வந்தாங்க, வாயில் துணியை ஓட்டி கையும் காலையும் கட்டி வண்டியில் போட்டுக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அங்கே கொண்டு போய் ரெண்டாவது மாடியில் கட்டி போட்டுக்கிட்டு அங்கே வெளியிலையும் போக முடியாது, ஒன்றுக்கும் போக முடியாமல் கை காலெல்லாம் செயினை போட்டு கட்டி போட்டாங்க. எதுக்கு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. கட்டி போட்டு அடிச்சுட்டு அதை கூட இதை கொடுண்ணா, என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னா கேட்க மாட்டேன்ட்டாங்க. பேத்திக்காக ஒரு இடத்த விற்றேன். அந்த இடத்த விற்றுட்டு ஐம்பதாயிரம் கையில் இருந்துச்சு. அதை பேத்திக்காக வச்சுருந்தேன். கொஞ்சம் செயினும் வச்சுருந்தேன், பேத்தியை கொடுப்போம். எல்லாம் என்னை அங்கே கட்டி போட்டால் அம்பிட்டை அள்ளிட்டு போயிட்டாங்க போட்டு. நான் இங்கேருந்து வந்து இவர் வீட்டில் தான் தங்க சொல்லிட்டு ரெண்டு நாள் கழித்து கூட்டிகிட்டு வந்து இடத்த காட்டினாங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு குண்டியளவு கூட ஜாமான் இல்லை. அங்கனைக்கு எங்கன்னா ஒவ்வொரு கேட்டு இதெல்லாம் இந்த துணி கிணியெல்லாம் அவர் கொடுத்து என்னை இப்போ சாப்பாடு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கார்.
இல்லை, உங்களை கட்டி தூக்கிட்டு போகிற அன்னைக்கு ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, இல்லை அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போ?
எல்லா ஜாமானுமே அப்புறம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. என்னை அங்கே கட்டி போட்டு இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
மகளும் பெ மருமைங்கிறதுனால வீதியில் இருக்கிற ஒன்றுமே சொல்லாமல் விட்டுட்டாங்க.
இல்லை, எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு மொத்தம்?
எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், நல்லா படிச்சிருக்கு.
ஒரே பொண்ணு தான். என்ன
எம்ஏ எம் எம்பில்டு வரையும் படிச்சிருக்கு.
எங்கே எங்கே இருக்கா?
எங்கே வேலை பார்க்குறாங்க?
எங்கே வேலை பார்க்குறா?
நான் ஆலங்குடியார் வீதி பள்ளிக்கூடத்தில் ஆறு டு பன்னெண்டு வரையும் கிளாஸ் எடுக்குது. நாற்பதாயிரம் சம்பளம் ஆகுது. முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிச்சு எம்பில்டு படிக்க வச்சு நாற்பதாயிரமும் வாங்கி கொடுத்தேன். கேட்கையிலெல்லாம் பணம் கொண்டு கொடுத்துட்டு நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்கும் கோபமாக பேசுனதே இல்லை.
ஒரு நகரா நகராட்சி பள்ளியில் ஆசிரியராக இருக்கா?
ஆசிரியராக இருக்கு.
பேர்?
பேர் ராஜி,
உங்கள் பேர்?
என் பேர் சவுந்தரராஜன் சார்.
எதுக்காண்டி இப்படி பண்ணுறாங்க? நல்லா நல்லா தானே பார்த்துருக்கு.
அதான் ஒன்றும் புரியலை சார் எனக்கு, எதுக்கு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
என்ன எடுத்திருக்கா உங்கள் வீட்டில் இருந்து? என்ன பொருள் எடுத்து?
எங்கள் வீட்டில் இருந்து இருந்த எல்லா ஜாமானுமே அள்ளிக்கிட்டு போயிட்டா.
ம்.
இந்த வீட்டு பத்திரம், வெளியில் ஒரு எங்கள் வீட்டுக்காரம்மா பேர்லையும் என் மக பேர்லையும் கல்யாணத்துக்கு முன்னால் அந்த பிள்ளைக்கு சின்ன பிள்ளையா இருக்கையில் வாங்கி போட்டேன். அந்த இடம், இந்த இடத்தையும் குடுன்னு கேட்டாங்க. நான் அதை பேரம்பேத்தியில் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு கூட கொடுத்துட்டு மறு வேலை பாருன்னா, இல்லைம்மா கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். உடனே வாயில் துணியை வச்சு அடித்து கொடி அங்கே கட்டி போட்டு அம்புட்டையும் அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க.
இப்போ புகார் கொடுத்துருக்கீங்களா?
ரெண்டு ஏடிஎம் கார்டு, Bank card, Aadhaar card, ration கார்டை கூட எடுத்துட்டாங்க.
நீங்கள் என்ன நீ
ஒன்றுமே இல்லை என்கிட்ட.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து புகார் எங்கே கொடுத்துருக்கீங்க?
புகார் எழுதி கொடுத்துருக்கேன், இன்னும் ஒன்றும் எடுக்கலை.
எங்கே எங்கே கொடுத்துருக்கீங்க?
எல்லா இடத்துலையும் கொடுக்குறேன் சார். இங்கே காரைக்குடியில் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கேன், மெ மெட்ராஸுக்கு அனுப்பிச்சிருக்கேன், மதுரைக்கு அனுப்பிச்சிருக்கேன், எல்லா இடத்துக்கும் இது சிவகங்கைக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ம் ம்
எல்லா இடத்துக்கும் பெட்டிஷன் போட்டு வச்சுருக்கேன்.
ம் ம்
இன்னும் பதில் ஒன்றுமே காணோம். இப்போ தான் போய் மேலதிகாரிகிட்ட போய் பார்த்துட்டு வந்தோடனே அவர் வேறு எஸ்ஐயை மாற்றிருக்கேன், அவர் வியாழன் வெள்ளியில் வருவார் அப்படின்னு சொன்னால் அவரையும் நேராக போய் பார்த்தேன்.
ம்
வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து அங்கே விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ இங்கே இருந்து உங்கள் சொத்து பத்திரம் எத்தனை பத்திரம் எல்லாமே எடுத்து போயிட்டாரா?
ஒன்றுமே இல்லை சார், இங்கே வெறும் வீடு தான்.
ம் பத் வீடு தான் இருக்குது இப்போ.
இவர் இந்த துணியெல்லாம், இந்த காய வச்சிருக்க துணியெல்லாம் இவர் கொடுத்தது. வெறும் கோமணத்தோடு வந்தேன்.
இவர் என்ன வேணும் உங்களுக்கு?
இவருக்கு எனக்கு ஃப்ரெண்டு, என் சொந்தக்காரர் வேற.
இவர் என்ன ஃப்ரெண்டு?
அவர்
ம் அவர் தான் அவர் தான் உங்களை பார்த்துட்டு
ஒரு பத்து வருஷமாக பழக்கம், போகிற பேச வார்த்தை இருந்தேன்.
ம்
ரோட்டில் கையிலேயே கட்டிக்கிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு நடந்து வந்து தண்டவாளத்தில் பார்த்துட்டு கூட்டிகிட்டு போய் வீட்டில் சாப்பாடை போட்டு இருங்கன்னு ஒரு வாரம் கழிச்சு தான் வீட்டை கொண்டாந்து காட்டினார். இந்த வீட்டில் போய் என்ன பண்ண போறீங்க நீங்கள், இருங்க, ஏதாவது உங்களுக்கு நல்ல ஏற்பாடு பண்ணுறேன்னு வச்சு சாப்பாடு போட்டு செலவுக்கு காசு கொடுத்து பார்த்துக்கிட்டு வர்றாரு.
இல்லை, ஆக்சுவலாக உங்களை க- க- அது
பள்ளத்தூரில் வந்து கருமாரி கோயிலுக்கு பக்கத்தில் குளக்கால் தெரு, கருமாரி கோயில் நம்பர் நாற்பது வீடு.
ஆ ஆ, ஆ. அந்த வீட்டில் வச்சுருந்தா
அங்கே வீடு நல்லா பெரிய வீடாக கட்டியிருக்கா. அந்த வீட்டில் ரெண்டாவது மாடியில் கட்டி போட்டாங்க. அங்கே வெளியில் எங்கேயும் போக முடியாது, பூட்டியும் போட்டாங்க.
அங்கே மக மக வீடு கட்டி வச்சிருக்கா? மக கட்டியிருக்கா வீடு இங்கே?
ஆமாம், மகளுக்கு நான் கட்டி கொடுத்தேன் சார்.
மக வீட்டில் தான்.
நீங்கள் கட்டி கொடுத்தீங்க இங்கே?
ஒன்றே லட்சம் செலவு பண்ணி கட்டி கொடுத்தேன். வாயை திறந்தா பொய் சொல்லுது, கொடுக்கல கொடுக்கலைங்கிறது. நான் ஒரே பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்கார மோட்டர் நகையெல்லாம் கொடுத்துட்டேன். இந்த பிள்ளையில ரெண்டு பேருக்கும் ஆகாதுன்னு சொல்லி பிள்ளையில கோயிலில் எடுத்தேன், ரெண்டு பிள்ளைகளையும், பையனையும் பொண்ணையும்.
வீட்டுக்காரம்மா எங்க?
அதுக்காக சேர்த்து வச்சிருந்தேன். அதையும் கொடுங்கன்னுச்சு. இல்லைப்பா அதுங்களுக்கு வேணும்னு சொன்னேன். இப்போ கேட்க மாட்டாமல் பிடிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுச்சு. இடத்தையும் வித்துட்டாங்களோ வச்சுருக்கேன்.
இல்லை, இப்போ பையனும் பொண்ணும் நீங்கள் தத்தெடுத்திருக்கீங்களா கோயிலில்?
ஆமாம்,
இல்லை தத்தெடுத்திருக்கீங்களான்னு கேட்டேன். பையனும் பொண்ணும்.
இல்லை, ஆமாம், பிள்ளையார் கோயிலில் கோயிலில் ஒண்டி கொடுத்தாங்க குன்னக்குடியில், தத்தெடுத்து கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ம்
அவங்க தான் வச்சுருக்காங்க.
வேற ஆள் பிள்ளைகள வேற ஆள் பிள்ளைகள உங்கள் மக வீட்டு பிள்ளைகள அது கோயிலில் எழுதி கொடுத்து வாங்கியிருக்கா.
இல்லை, மக வீட்டு பிள்ளையே எழுதி கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்
பையனுக்கு ஆகா பொண்ணுக்கு ஆகாதுன்னு எழுதி கொடுத்தா வாங்கிட்டு வந்து வளர்க்குறேன்.
ம்
அதுக்கு சாப்பாடு செலவு இருந்து பள்ளிக்கூடத்து செலவுல இருந்து நான் இங்கே சம்பாதிக்கிறத கொடுத்துக்கிட்டு வருவேன். வண்டி கூட வாங்கி வச்சிருந்தேன் பேத்திக்கு, ஒன்னே கால் லட்சத்துக்கு வண்டி வாங்கி வச்சிருந்தேன். பேக்கு ரிவர்ஸ் கியர் போடுற மாதிரி அதை கூட தூக்கிட்டு போயிட்டா. மூணு வண்டி தூக்கிட்டு போயிட்டா வீட்டில் இருந்து. ரெண்டு சூப்பர் எக்ஸல், ஒரு பேட்டரி வண்டி பேத்திக்கு வாங்கினது எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டா. வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டி வீட்டில் வேலை பார்த்தேன். காசு மெதுவாக தாரேன்னு சொல்லி அதெல்லாம் கொண்டாந்து வச்சுருந்தேன். என்ன உங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கல, உங்களாட்ட ஒருத்தர் வேலை கொடுக்குறேன்னு சொல்லி என் மேலே நம்பிக்கையாக ஒயர்லேருந்து ஜாமான் பூரா வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. பைப்பை தவிர எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்தாங்க. மோட்டரில் இறக்குற பைப்பும் வாங்கி கொடுத்தா இந்த இடத்துல கட்டி வச்சுருந்தேன். கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு போயிட்டா. அவருக்கும் ஒன்றும் சொல்ல முடியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க வீடு கட்ட போகிறா, இடத்த எல்லாம் காட்டிட்டா, பூமி பூஜை போடையில கூப்பிடுவாங்க, வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பாருங்க, நான் உங்களுக்கு பணமெல்லாம் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு.